Welcome to CIVI KUTTY CHANNEL. இன்றைக்கி ராகி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து மாவு கூட கலந்து விட்டுக்கிறேன். இப்போது ஒரு அரை லிட்ரு சுடுதண்ணியை வந்து காய்ச்சி சுடுதண்ணி ஊற்றி பிசைய போகிறேன். சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. சூடாக இருக்கிறனால ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கிறேன். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் இந்த மாவுலேயே ராகி பக்கவடையும் செஞ்சு காமிக்க போகிறேன். பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கிறேன். மல்லி இலை, பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அது கூடயே இஞ்சி கொஞ்சமாக துருவி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் நெய் கலந்து சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும், வரவரப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு வாழையில் இல்லைன்னா பேப்பரில், இதில் பிளாஸ்டிக் பேப்பரில் வந்து தட்டி அப்படியே எடுத்து கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசை கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சைஸாக தான் போடுறேன், மெல்லிசாக தான் தட்டி வேக வைக்க போகிறேன். மூடி போட்டு மூடி வச்சோன்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் மூடி போட்டு மூடி வைக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எண்ணெயும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போது அதே மாவை வச்சு பக்கவடை செய்ய போகிறேன். பக்கவடைக்கு வந்து வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி சேர்த்துவாங்க. நான் இந்த மாவையே வச்சு எப்படி செய்கிறது ஈஸியாக அப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம நெய் சேர்த்துருக்கறனால ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹார்டாக இருக்காமல் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இது வந்து அதிகமாக எண்ணெயும் இழுக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ராகி பக்கோடையும் ரெடி ஆயிடுச்சு.